நேயர்களுக்கு வணக்கம். ஒரு கிரகம் நல்ல பலனை வழங்க வேண்டுமானால் அந்த கிரகம் எவ்வாறான நிலைகளிலே ஜாதகத்தில் அமைந்திருக்கிறது என்பது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். அடுத்து ஒரு கிரகம் தீய பலன்களை தரும் நிலையில் இருக்கிறது என்றால் அது எவ்விதமான நிலைகளை பெற்று அமைந்திருக்கிறது என்பதையும் அறிந்து கொள்வது அத்தியாவசியமான ஒன்று. இந்த இரண்டு கருத்துக்களையும் இந்த சிறிய வீடியோவிலே விளக்கி உங்களுக்கு உரையாற்றுகிறேன். இந்த வீடியோவை நேயர்கள் முழுமையாக பார்த்து இந்த விவரங்களை அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு கிரகம் நல்ல பலன்களை ஜாதகருக்கு வழங்க வேண்டும் என்றால் அந்த கிரகம் ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய கேந்திர ஸ்தானங்களில் இருக்கிறதா என்பதை அறிய வேண்டும். அடுத்து ஐந்து ஒன்பது ஆகிய திரிகோண இடத்தில் இருக்கிறதா என்பதை அறிய வேண்டும். இவ்வாறான ஒரு அமைப்பிலே அந்த கிரகம் இருந்தால் கண்டிப்பாக நல்ல பலன்களை ஜாதகருக்கு வழங்கும். அடுத்து அந்த கிரகம் சுப வர்க்கம் பெற்றிருக்கிறதா, சுப ராசிகளிலே அமைந்து சுப கிரகங்களின் சேர்க்கையோ அல்லது சுப கிரகங்களின் பார்வையோ பெற்றிருக்கிறதா என்பதை அறிய வேண்டும். அவ்வாறு சுப கிரகங்களின் வீடுகளிலே இருந்து சுப கிரகங்களோடு இணைந்து சுப கிரகங்களின் பார்வையை பெற்று இருந்தால் கண்டிப்பாக அந்த கிரகம் ஜாதகருக்கு நல்ல பலன்களை தரும். அடுத்து அந்த கிரகம் இரண்டு சுப கிரகங்களுக்கு நடுவிலே அமர்ந்திருக்கிறதா என்பதையும் அறிவது சிறப்பு. அவ்வாறு அமைந்தால் கண்டிப்பாக நல்ல பலன்களை ஜாதகர்களுக்கு வழங்கும். அடுத்து அந்த கிரகம் உச்சம் பெற்றிருக்கிறதா அல்லது நட்பு வீட்டிலே அமைந்திருக்கிறதா என்பதை அறிவது அடுத்து மிக முக்கியமான ஒன்று. இவ்வாறு உச்சம் பெற்ற கிரகம் கண்டிப்பாக உயர்ந்த பலன்களை ஜாதகர்களுக்கு வழங்கி ஜாதகரை மேன்மைப்படுத்தும். அடுத்து நட்பு வீட்டிலே அமைந்திருக்கிற கிரகமும் ஒரு சாதாரண நல்ல பலன்களை வழங்கி ஜாதகருக்கு தேவையான நல்ல பலன்களை கொடுத்து மேன்மைப்படுத்தும். அடுத்து நவாம்சத்தில் அந்த கிரகம் ஆட்சி பெற்றிருக்கிறதா அல்லது ராசியில் கிரகம் ஆட்சி பெற்றிருக்கிறதா, ஏதாவது ஒன்றில் ராசியில் ஆட்சி பெற்றிருந்தாலும் நல்ல பலனை தரும், அல்லது நவாம்சத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும் அந்த கிரகம் நல்ல பலன்களை தரும். இவ்வாறான நிலைகளிலே அமைந்து இருக்கும் கிரகம் கண்டிப்பாக நல்ல பலன்களை ஜாதகர்களுக்கு வழங்கும். அடுத்து பணம் தரும் இடமான தனஸ்தானம் என்று சொல்லப்படும் இரண்டாம் இடத்திலேயோ, லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆதாயத்தை தரும் பதினோராம் இடத்திலேயோ அந்த கிரகம் அமர்ந்திருந்தாலும் கூட நல்ல பலனை ஜாதகர்களுக்கு வழங்கி செல்வ நிலையை உயர்த்தி ஜாதகரை மேன்மைப்படுத்தும். இவ்வாறான அமைப்புகளிலே ஒரு கிரகம் பல நிலைகளில் சாதகமாக ஜாதகத்திலே இருந்தால் கண்டிப்பாக அந்த கிரகம் நல்ல பலன்களை வழங்கி ஜாதகரை மேனிலைப்படுத்தும். இவ்வாறு மற்ற கிரகங்களையும் ஆய்வு செய்ய வேண்டும். இவ்வாறான ஆய்வுகளிலே அனைத்து நிலையும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றாலும் சில நிலைகளை நல்ல நிலைகளை பெற்றாலே அந்த கிரகங்கள் நல்ல பலன்களை ஜாதகர்களுக்கு வழங்கும் என்பதை நேயர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து ஒரு கிரகம் தீய பலன்களை தரக்கூடிய நிலை எவ்வாறு இருக்கும் என்பதையும் அறிவது கண்டிப்பாக முக்கியமான ஒன்று. ஒரு கிரகம் தீய ராசிகளிலே இருந்து தீய கிரகங்களுடைய பார்வையையோ இணைவையோ பெற்றிருந்தால் தீய பலன்களை மட்டும்தான் தரும். தீய என்பது பகை கிரகங்கள். பகை கிரகங்களினுடைய வீடுகளிலே இருந்து பகை கிரகங்களுடைய பார்வையை பெற்று ஒரு கிரகம் இருக்குமானால் அந்த கிரகம் கண்டிப்பாக துர்பலன்களைத்தான் ஜாதகருக்கு தரும். நல்ல பலன்கள் தருவதற்கு கொஞ்சம் கூட வாய்ப்பில்லை என்பதை நேயர்கள் அறிய வேண்டும். அடுத்து அந்த கிரகம் நீசம் பெற்றிருந்தால் எவ்வாறு நல்ல பலனை தர முடியும், அதையும் கண்டிப்பாக அறிய வேண்டும். நீசம் பெற்ற கிரகத்தினுடைய நவாம்ச நிலையை அறிய வேண்டும். நவாம்சத்திலையும் அந்த கிரகம் தீது பெற்றிருந்தால் கண்டிப்பாக அந்த கிரகம் நல்ல பலனை உறுதியாக தர முடியாது. அடுத்து அந்த கிரகம் அஸ்தமனமாயிருக்கிறதா என்பதை அறிய வேண்டும். அஸ்தமனமான கிரகம் கண்டிப்பாக நல்ல பலன்களை வழங்க முடியாது. அடுத்து அந்த கிரகம் யுத்தத்திலே, கிரக யுத்தத்திலே தோல்வி அடைந்திருக்கிறதா என்பதையும் கண்டிப்பாக அறிய வேண்டும். கிரக யுத்தத்திலே தோல்வியுற்ற கிரகம் கண்டிப்பாக துர்பலன்களைத்தான் தரும். நல்ல பலன்களை அது தருவதற்கு கொஞ்சம் கூட வாய்ப்பே இல்லை என்பதை அறிய வேண்டும். அடுத்து துர்ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடங்களிலே அந்த கிரகம் அமைந்திருக்கிறதா, அல்லது ஆறு, எட்டு, பன்னிரெண்டாம் இடத்து கிரகங்களோடு இணைந்திருக்கிறதா என்பதையும் கண்டிப்பாக அறிய வேண்டும். இவ்வாறான நிலைகளை அறிந்தால் மட்டும்தான் அந்த கிரகம் துர்பலனை மட்டும்தான் தரும் என்ற ஒரு முடிவுக்கு நாம் வர முடியும். எனவே ஜாதகத்திலே ஒரு கிரகம் வலுப்பெற்று நல்ல நிலையிலே இருக்கிறது என்பதை அறிவதற்கும் சில விதிகளை சொல்லியிருக்கிறேன். ஒரு கிரகம் கெடுபலனை மட்டும்தான் தரும், நல்ல பலனை ஜாதகர்களுக்கு வழங்குவதற்கு அதற்கு தகுதியற்ற நிலையிலே இருக்கிறது என்பதை அறிவதற்கும் சில விதிமுறைகளை இப்போது விளக்கி இருக்கிறேன். இந்த இரண்டு விதிமுறைகளையும் நீங்கள் பரிசீலனை செய்தால்தான் அந்த கிரகம் நல்ல நிலையிலே ஜாதகத்திலே பலன் தரும் அமைப்பிலே இருக்கிறதா என்பதை நீங்கள் அறிய முடியும். இவ்வாறு ஏனைய மற்ற கிரகங்களையும் எடை போட்டு அறிந்து உங்களது ஜாதக அமைப்பை நீங்களே அறிய முடியும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறான பயிற்சியை நீங்கள் செய்யும் பொழுது ஜோதிட சாஸ்திரத்தின் அதிகமான ஈடுபாடு உங்களுக்கு இயற்கையாகவே உருவாகிவிடும். அப்போது ஜோதிட விதிமுறைகள், ஜோதிட நடைமுறைகள், ஜோதிட கருத்துக்கள் போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஜோதிட அறிவு, ஜோதிட ஞானம் உருவாகி நல்ல பலன்களை நீங்கள் அறிய முடியும் என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பிற்குரிய நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, எனது நிறைய ஜோதிட கருத்துக்கள் அடங்கிய வீடியோக்கள் யூடியூப்பிலே காண்பிக்கப்படுகிறது. அவற்றையெல்லாம் நீங்கள் தவறாமல் பார்த்து ஜோதிடத்தில் உள்ள விதிமுறைகளையும் ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிடத்திலே பலனறியும் விதங்களையும் அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.